கைகேயியோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ராமரை காட்டுக்கு அனுப்புனதுனாலையும் தசரதனோட துயரத்துக்கு காரணமும் கைகேயி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் திட்டிருப்பாங்க. நிறைய பேர் வெறுத்து கூட இருப்பாங்க. தன் மகன் பரதனை காட்டிலும் ரொம்பவும் நேசிச்சது ராமரை தான். அப்படிப்பட்ட ராமரை எதுக்காக அவங்க காட்டுக்கு அனுப்புனாங்க? அவங்க கணவன் மேலே அவ்வளவு அன்பு இருந்ததுனால தான் போருக்கு அவர் கூட துணையாக போனாங்க. அப்படிப்பட்ட கணவர் கஷ்டப்படுவார்னு தெரிஞ்சும் எதுக்காக அந்த மாதிரி ரெண்டு வரங்களை கேட்டாங்க பார்ப்போமா? ராவண வதத்துக்கு அப்புறமா ராமர், சீதை, லக்ஷ்மணன், அனுமன் எல்லாரும் வந்து அயோத்திக்கு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. ராமர் பரத்வாஜ முனிவருக்கு கொடுத்த வாக்குப்படி அன்றிரவு, அதாவது அடுத்த நாள் விடிஞ்சா பதினாலு வருஷம் அவங்க கானகத்துல கழிச்ச கணக்கு முடியுது. அன்றிரவு வந்து பரத்வாஜரோட ஆசிரமத்துல தங்குறாங்க. தங்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஞாபகம் வருது, நம்ம இப்போ மட்டும் அயோத்திக்கு போகலை அப்படின்னா பரதனும் சத்ருக்னனும் ஏதாவது விபரீத முடிவு, அதாவது அவங்க தீயில இறங்குறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு, நம்ம போய் ஆகணுமே. சரி, இன்னைக்கு போக முடியாது, இருந்தாலும் நம்ம அவங்களையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அனுமனை அனுப்புறாரு அயோத்திக்கு. அனுமனும் போறாரு, பரதனை பார்க்கறாரு, அவருக்கு வணக்கம் சொல்றாரு. சொல்லிட்டு அம்மா எங்க அப்படின்னு கேட்குறாரு. பரதன் உடனே கண்டிப்பா இது நம்ம அண்ணன் ராமனை பெத்தெடுத்த தாய் கோசலையை தான் கேட்குறாங்க அனுமன் அப்படின்னு சொல்லிட்டு, ராமரை பெற்றெடுத்த புண்ணியவதி இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா தேவியை காட்டுறாங்க. அனுமன் வணக்கம், பணிவான வணக்கத்தை சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாரு, அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பரதர் நினச்சிக்கிறாரு, ஓ இலக்குவனை பெற்றெடுத்த தாயை தேடுறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா சுமித்ரையை காட்டுறாரு. இவங்க தான் லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் பெற்றெடுத்த தாய் சுமித்ரை அப்படின்னு. அவங்களுக்கும் பணிவான வணக்கத்தை சொல்றாரு அனுமன். மறுபடியும் கேட்குறாரு, அம்மா எங்க அப்படின்னு கேட்குறாரு. அம்மா எங்க அப்படின்னதும் பரதன் ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாகவும் உடனே கேட்குறாரு, உன்னை பெற்றெடுத்த புனிதவதியான கைகேயி அன்னையை தான் கேட்குறேன்ப்பா எங்க அப்படின்னு கேட்டதும் பரதனுக்கு கொஞ்சம் அமைதியெல்லாம் போயிடுச்சு, கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல அவங்க வயிற்றுல பிறக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னன்னா இப்படி கேட்குறீங்களே அப்படின்றாங்க. அப்போதான் அனுமன் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே கைகேயி அன்னையே தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைகேயி அன்னை வந்து ரெண்டு வரம் கேட்டாங்க இல்லையா, அதற்கான உண்மையான காரணத்தை இப்போதான் சொல்கிறாரு அனுமன். தன் மகன் பரதனை காட்டிலும் உயிரை வச்சு வளர்த்தது அவங்க ராமரை தான். சீதாதேவி வராங்க அப்படின்னதும் தன்னுடைய ரொம்பவும் பொக்கிஷமான நகைகள் முதல் கொண்டு எல்லாத்தையும் சீதைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அவங்க ராமரோட மனைவின்னு. அப்படிப்பட்ட ராமர் கானகத்துக்கு போகணும்னு அவங்க வரம் கேட்பாங்களா? யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா அது பின்னாடி என்ன உண்மை இருக்கு அப்படின்னு? அதாவது தசரத மன்னன் தன்னுடைய சின்ன பிள்ளையா இருப்பார் இல்லையா, அந்த இளம் வயதுல வந்து விளையாடிக்கிட்டு இருந்திருக்காரு தன்னுடைய தாயுடன் இந்துமதி அவங்களோட வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஒரு பூங்காவனம்னு வச்சுக்கோங்களேன், தோட்டத்துல. அப்போ குழந்தைக்கே உள்ள இயல்புல அறியாம என்ன பண்றாரு, சின்ன சின்ன செடி கொடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுல ஒரு சின்ன தளிரை உடைச்சிடுறாரு. அவங்க அம்மாக்கு வந்து செடிகளோட அந்த உணர்வுகள் கூட புரியுமா, அதாவது அது சந்தோஷமா இருக்கா அழுகுதா அப்படியெல்லாம் தெரியும். தசரத மன்னன் அப்போ குழந்தை இல்லையா, தெரியாம ஒரு தளிரை உடைச்சிடுறாரு. உடனே அந்த தாய் கொடி வந்து அழுகுதான், என் குழந்தைய இப்படி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறது மட்டும் இல்லாம சாபமும் கொடுத்துடுதான். என்ன சாபம் அப்படின்னா, எப்படி அந்த கொடி வந்து அதோட பிள்ளைய பிரிஞ்சு அழுகுதோ அதே மாதிரி நீயும் உன்னோட மகனை பிரிஞ்சு அழுவ அப்படிங்கிற மாதிரி சாபம் கிடைச்சிடுது தசரத மன்னனுக்கு. ஒரு சாபமா? இன்னொரு சாபம் என்னன்னா, ஒரு முறை அவர் வனத்துக்கு வேட்டையாட போயிருக்காரு. அப்போ வந்து யானை வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. ஆனா அந்த குளத்துல நிஜமாவே யானை தண்ணி குடிக்கல. ஒரு முனிவரோட பையன் ஸ்ரவன் அப் சிரவணன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய கண் பார்வையற்ற தாய் தந்தை, முனிவர்களான தாய் தந்தைக்கு தண்ணி ஒரு பானையில எடுக்கிறாரு. அது மொல்லும் போது வர சத்தம் யானை தண்ணி குடிக்கிற மாதிரி கேக்குது. இதை தசரத மன்னர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, யானை தான் தண்ணி குடிக்குது அப்படி, அதை வந்து வேட்டையாடலான்னுட்டு அம்பெய்கிறாரு. தவறுதலா சவரன் சிரவணன் மேல பட்டுடுது. இதுல அவர் வந்து உயிர் போகும் கடைசி நிலையில இருக்கும் போதும் அவர் தசரத மன்னன் கிட்ட வந்து நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு சிரவணன். ஆனா அவங்க அப் அவர் வந்து கேட்குறாரு தசரத மன்னன் கிட்ட என்ன கேட்குறாருன்னா, அவங்க அப்பா அம்மா வந்து தண்ணி தாகத்துல இருக்காங்க, அவரால் வந்து அந்த தாகத்தை தீர்க்க முடியல, தயவு செஞ்சு எனக்காக அவங்களுக்கு அந்த தாகத்தை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உயிரை விட்டுடுறாரு. தசரத மன்னனும் ஒரு குற்ற உணர்ச்சி, ரொம்பவும் மனக்கவலையோட அந்த முனிவர் அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்குறாரு. நடந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சதும் அவங்களுக்கு மனசு பதறுது. கண் பார்வையற்ற எங்களை வந்து அவ்வளோ அக்கறையா பார்த்துக்கிட்டதே அவங்க மகன் தான். இப்போ அவர் அவங்களோட மகனுக்கு இந்த நிலைமை அப்படின்னா பெற்றோரால தான் தாங்கிக்க முடியும், அவங்களாலையும் தாங்கிக்க முடியல. உடனே தசரத மன்னனுக்கு சாபம் கொடுக்குறாங்க. எப்படி அவங்க புத்திர சோகத்தினால உயிரை விடுறாங்களோ அதே மாதிரி தசரத மன்னனும் புத்திர சோகத்தால, அதாவது அவருடைய மகனை பிரிஞ்சு அவர் உயிரை விடுவாரு அப்படின்னு சாபம் கிடைக்குது. இந்த மாதிரி இரண்டு சாபங்களை வாங்கிடுறாரு. இவர் இந்த மாதிரி ரெண்டு சாபத்தை வாங்கியிருக்காருங்கிறது கைகேயி அன்னைக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா மூலமாகவும் நிறைய வந்து அவங்க ஜோதிட கலைகளெல்லாம் கற்றறிஞ்சிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு சாஸ்திரங்களையும் புலமை வாய்ந்து இருந்தது.
அவர் தசரத மன்னனுக்கு ராமர் வந்து ரொம்பவும் காலம் கழித்து கிடைச்ச குழந்தை இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே எல்லாருக்குமே ரொம்ப பிரியம். சீக்கிரமாக அவருக்கு முடிசூடிடணும், பட்டாபிஷேகம் பண்ணிடணும்னு எல்லாமே ரொம்ப வேக வேகமாக எல்லா வேலையும் அவர் பார்க்க ஆரம்பித்தார். அவர் ஒரு முகூர்த்தத்தை குறிச்சிருந்தார் இல்லையா? அந்த முகூர்த்தத்தில் மட்டும் ராமருக்கு பட்டாபிஷேகம் நடந்து அவர் ராஜாவாயிருந்தா அந்த முகூர்த்தம் படி ராமருக்கு நிறைய ஆபத்துகள் வந்திருக்கலாம், அவரோட ஆயுளுக்கே கூட ஆபத்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தசரதனுக்கும் புத்திர சோகத்தினால தான் இறக்கணுங்கிற ஒரு சாபமும் இருக்கு. இது ரெண்டும் பழிச்சிடக்கூடாது, எப்படி இருந்தாலும் தசரதனுக்கான சாபம் வந்து பழிச்சு தான் தீரும். அவருக்கு புத்திர சாபம், புத்திர சோகத்தினால இறப்பு ஏற்படணுங்கிறது சாபம் ஆயிடுச்சு. ராமரை எதுக்காக கஷ்டப்படுத்தணும், அவர் எதுக்காக அவர் நல்லா இருக்கணுங்கிறது மட்டுமே கைகேயி அன்னைக்கு எண்ணமாக இருந்துச்சு. அதனால தான் அவங்க அவங்க கிட்ட இருந்த ரெண்டு வரத்தை இப்படி கேட்க நினைச்சாங்க. அதாவது பதினான்கு நாட்கள் தான் அவங்க கேட்க நினைச்சது ராமர் வனவாசம் போகணும்னு. ஆனால் அவங்களையே அறியாம வாய் தவறி பதினான்கு ஆண்டுகள் அப்படின்னு கேட்டுடுறாங்க. இதை கேட்டதுமே தசரதனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. உடனே அவர் வந்து கொடுத்த வாக்க மீறவும் முடியல, ராமரை பிரிஞ்சு இருக்கவும் முடியலங்கிற மாதிரி சூழ்நிலை. இரண்டாவதா கேட்ட வரம் பரதன். பரதன் வந்து அரசாளணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமருக்காக பாருங்க, தான் பெற்றெடுத்த மகனோட பரதன் வந்து அரசாண்டா அந்த முகூர்த்தம் படி என்ன, அவருக்கு அரசாள மாட்டாரு, இந்த பதவி வேணான்னு சொல்லிடுவாருன்னு தெரியும். ஆனா ஒரு வேளை அப்பா வார்த்தைக்காக அவர் பதவி ஏற்றிருந்தா என்ன ஆயிருக்கும், அவரோட உயிருக்கும் ஆபத்து வந்திருக்கும்ல. ஆனா அதையும் மீறி ராமர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த முடிவெடுத்து ரெண்டு வரங்களை கேட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு பிரியம் ராமர் மேல கைகேயி அன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொல்லுங்க, உண்மையிலேயே கைகேயி அன்னை ராமர் மேல பாசம் வச்சிருந்தாங்களா? யாருக்கு ராமர் மேல அவ்வளவு அலாதியான அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ராமர் காட்டுக்கு போனதுனால தான் ராவணன் முதல் கொண்டு நிறைய அசுரர்களை வதம் பண்ணாங்க. தீமைகள் அழிந்தது, நிறைய பேருக்கு சாப விமோச்சனங்கள் கிடைச்சது. நிறைய பேர் ராமரை பார்க்கணும் ராமரை பார்க்கணும்னு தவம் கிடந்தவங்களுக்கெல்லாம் ராமருடைய காட்சி கிடைச்சது. கண்டிப்பாக ராமர், சீதை, இலக்குவன் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. ஆனாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எல்லாருமே பழி சொல்லிட்டு இருக்கிறது கைகேயியை தான். எதுக்காக அவங்க இந்த மாதிரி ஒரு பழி கிடைச்சாலும் பரவாயில்லன்னு பண்ணணும்? ஏன்னா ராமர் மேலே இருந்த உண்மையான அன்பு மட்டுமே காரணம். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ பல பேர் மேலே கோவமாக இருக்கலாம், தப்பான எண்ணங்களோடு இருக்கலாம். ஆனால் ஒரு நிமிஷம் அதோட இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னா இதோட உண்மையான அர்த்தம் என்ன இருக்கும், எதுக்காக இது நடந்திருக்கும், அவங்க நிஜமாவே இதை செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தா பல பேரோட மனசை நம்ம காயப்படுத்தாமல் இருக்கலாம். இதன் மூலமாக நம்மளும் பல குற்ற உணர்ச்சிகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஆமாம் நண்பர்களே, எப்போவுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லபடியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.